Vaara Valam வலம் வரும் உலகம்.
இது Vaara Valam செய்திகள். நோயாளியான மாணவனுக்கு பல லட்சங்களை அள்ளிக் கொடுத்த மட்டக்களப்பு அரசாங்க அதிபர். இனி விரிவான செய்திகள். என்பு மச்சை நோயினால் பாதிக்கப்பட்ட சிறுவனுக்கு நேரில் சென்று பண உதவி வழங்கிய மாவட்ட அரசாங்க அதிபர் ஜஸ்டினா முரளிதரன். என்பு மச்சை நோயினால் பாதிக்கப்பட்ட லக்ஷ்மன் லியோன்சனை இன்றைய தினம் அவரது வீட்டுக்கு சென்று நேரில் சந்தித்து அவரது சத்திர சிகிச்சைக்காக பண உதவியை வழங்கி வைத்தார் அரசாங்க அதிபர். அண்மையில் வெளியாகிய கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சை முடிவுகளின் பிரகாரம் மட்டக்களப்பு கல்வி வலயத்துக்குட்பட்ட கருவப்பங்கேணி விபுலானந்த கல்லூரியின் மாணவன் செல்வன் லக்ஷ்மன் லியோன்சன் ஒன்பது ஏ தர சித்திகளை பெற்று சாதனை படைத்திருந்தார். மாவட்ட அரசாங்க அதிபர் திருமதி ஜஸ்டினா முரளிதரனிடம் சத்திர சிகிச்சைக்கு நாற்பது லட்சம் தேவைப்படுவதாக கூறியதை செவிமடுத்த அரசாங்க அதிபர் தம்மால் இயன்ற உதவியை பெற்றுத் தருவதாக உறுதியளித்திருந்தார். இது தொடர்பாக தனக்கு தெரிந்த வெளிநாட்டில் உள்ள நன்கொடையாளரிடம் தெரிவித்திருந்த போது இன்று தனது வீடு தேடி சென்று ரூபாய் ஆறு லட்சம் பண உதவி செய்த மாவட்ட அரசாங்க அதிபருக்கும் பணம் கொடுத்து உதவி செய்த பெரியகல்லாற்றைச் சேர்ந்த கோபிகிருஷ்ணா நன்கொடையாளருக்கும் பண உதவியை பெற்று தந்த குடும்பத்தாருக்கும் நன்றி தெரிவித்திருக்கிறார் குறித்த மாணவன். இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
என் பேர் லியோன்சன். மாவட்ட அரசாங்க அதிபர் ஜஸ்டினா முரளிதரன் மேடம் அவங்க வந்து நான் ஓ லெவலில் நைன் எடுத்த நேரம் என்னை வந்து பார்க்க வந்தவங்க. அவங்க வந்து எனக்கு விஷ் பண்ணிட்டு போனவங்க. அப்போ மேடம் வந்து சொன்னவங்க, கேட்டு அறிஞ்சுக்கொண்டவங்க எங்கிட்ட எவ்வளவு வந்து சர்ஜரிக்கு தேவையாக இருக்குன்றதை கேட்டு அறிஞ்சு கொண்டு இன்றைக்கு வந்து கோபிகிருஷ்ணா அண்ணா மூலமாக மேடம் வந்து ரூபாய் ஆறு லட்சம் ரூபாய் அந்த உதவியை வந்து பெற்றிருந்திருக்காங்க. இதுக்கு வந்து நான் கோபிகிருஷ்ணா சாருக்கும் மேடமுக்கும் thank you சொல்லிக்கொள்கிறேன். மேடம் இல்லாடி வந்து இந்த ஒரு இது எங்களுக்கு கிடைச்சிருக்காது. மேடமுக்கு thank you சொல்லி.